கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். என் கால்கள் வலுவாதபடி நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர் என்று வாசிக்கிறோம். நம்மை வலுவாதபடி நம்மை பாதுகாக்கிற தேவன் நாம் நடந்து போகிற எல்லா வழிகளையும் நமக்கு விசாலமாக்கி தருகிறவராகவே இருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் நாம் அதிலே வழுவி போய்விடாதபடிக்கு, சிக்குண்டு போய்விடாதபடிக்கு, இடறி போகாதபடிக்கு நம்மை காக்கிற நல்ல தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதை யூதா இருபத்தி நான்காம் வசனத்திலே வலுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் என்று வாசிக்கிறோம். நம்மை வலுவாதபடி கர்த்தருடைய சன்னிதானத்திலே நாம் சந்தோஷமாய் நிற்கவும் நம்மை மாசற்றவர்களாய் நிறுத்தவுமே தேவன் நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். நம்மை சூழ்ந்து அநேக பாரமான காரியங்கள் இருக்கலாம், சேதங்கள் இருக்கலாம், பிரதிகூலங்கள் நடுவிலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அத்தனை சூழ்நிலைகளுக்கும் மத்தியிலே நம்மை விட்டு கொடாதபடி, நம்மை சத்ருனுடைய கைக்கு ஒப்பு கொடாதபடி, நம்மை வலுவாதபடி நம்மை காக்கிற நல்ல தேவன் நமக்குண்டு. நம்மை இப்படி அவர் காப்பாற்றுவதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அது என்ன நோக்கம் என்றால், பிதாவின் சமூகத்திலே நம்மை மாசற்றவர்களாய் மகிழ்ச்சியோடு கூட கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தினாலே தேவன் நம் ஒவ்வொருவரையும் வலுவாதபடி அவர் பாதுகாக்கிறார். நம்மை நாமே நிறுத்தி கொள்ள முடியாது. நம்மை நாமே தேவனுடைய சன்னிதானத்திலிருந்து, நம்மளுடைய அநேக பாவ பழக்கங்களிலிருந்து நம்மை விடுவித்து கொள்ள முடியாது. நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாதிருக்கும்படி எச்சரிக்கையாக இருக்க கடவன் என்று வேதம் சொல்லுகிறது. அவரை அல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. நம்மை நாமே அநேக காரியங்களிலிருந்து நம்மை விடுவித்து கொள்ள முடியாது. பிரதிகூலமான காரியங்களிலே அனுகூலமான வாசல்களை திறக்க வேண்டுமென்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்க வேண்டும். எங்களாலே ஏதாகிலும் ஆகும் என்பதற்கு எங்களாலே நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல, எங்கள் தகுதி தேவனாலே உண்டாயிருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. அந்த வார்த்தையின்படி தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் நம்மை வலுவாதபடி பாதுகாக்க அவர் போதுமானவர். அவரை அல்லாமல் பிதாவினிடத்திலே ஒருவனும் போகான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏனென்றால் அவரே நமக்கு வாசல், அவரே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாக இருக்கிறார். ஆகவே நம்முடைய ஜீவகால பரியந்தம் நம்மை வலுவாதபடி பாதுகாக்கிற தேவன் நமக்கு உண்டு. ஆகவே உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் சோர்ந்து போகாதிருங்கள். என் கால் சறுக்கிறது என்று சொல்லும்போது, கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நம்மை தேவன் அநேக இக்கட்டுகளிலிருந்து இடுக்கண்களிலிருந்து பாதுகாக்கிறார். ஒரு தீங்கிலிருந்து நம்மை பாதுகாத்து இன்னொரு தீங்கில் அகப்படுவதற்கல்ல, ஒரு மரண கண்ணியிலிருந்து விடுவித்து இன்னொரு மரண கண்ணிக்கு நம்மை விட்டு கொடுக்கிற தேவன் அல்ல.
நம்மை பாதுகாக்கிற தேவன் முற்றுமுடிய நம்மை நிலைநிறுத்த தேவ சன்னிதானத்திலே மாசற்றவர்களாய் நிலைநிறுத்துவதற்காகவே தேவன் நம்மை பாதுகாக்கிறார். மகிழ்ச்சியாக நாம் கர்த்தருடைய சமூகத்திலே போகும்போதெல்லாம் மிகுந்த சந்தோஷத்தோடு மாசற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்பதே தேவ நோக்கமாய் இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே கரைதரை காணப்படுமானால் நாம் சந்தோஷமாய் தேவ சமூகத்திலே பிரவேசிக்க முடியாது. ஆகவே தேவ சமூகத்திலே நாம் மாசற்றவர்களாய் நிற்க வேண்டும் என்றால் அவருடைய பலத்த கரத்திற்குள் நாம் அடங்கி இருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அவருடைய கரத்தை விட்டு நம் விலகி ஓடும் பொழுதுதான் இப்படிப்பட்ட சோதனைகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தேவ சன்னிதானத்திலே கிட்டி சேருங்கள், கர்த்தருடைய கரத்திலே இருங்கள். அவர் உங்கள் கால்களை வலுவாதபடி பாதுகாக்க போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். என் காலடிகள் வலுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய நடைகள், கிரியைகள், சிந்தனைகள் எல்லாம் உமக்கு முன்பாய் சீர்படும்படியாய் ஸ்திரப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகளுடைய கால்களை வலுவாதபடி பாதுகாக்கிற தேவன் ஆண்டவரே, எங்களை தம்முடைய மகிமையுள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடு நாங்கள் மாசற்றவர்களாய் கரைதிரை இல்லாதவர்களாய் ஆண்டவரே நிற்க கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் பலன் தரும்படியாய் ஜெபிக்கிறேன். இம்மட்டும் நடத்தின இம்மானுவேலர் எங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் எங்களையும் கூட கர்த்தர் நீர் நிறுத்துவீராக. தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே தருகிறேன், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.